வணக்கம் முருகலின், நான் உங்கள் எஸ் விடை தெரியாத காதல் part three. ஏம்மா எப்போ பார்த்தாலும் பொண்ணுங்கன்னா கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும் ஏம்மா போட்டு உயிரை வாங்குறீங்க? எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அப்போ நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதோட எனக்கு பிடிச்சமான ஒருத்தரை நான் இன்னும் மீட் பண்ணவே இல்லை. அப்படி மீட் பண்ணனா பண்ணிக்கிறேன், இல்லைன்னா விட்டுறேன். அதோட எனக்கு கல்யாணத்தில் கண்டிப்பாக சுத்தமாக விருப்பமே இல்லை. எனக்கு யூஎஸ் போகணும், என்னோடய பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு அவள் சாரா சொல்கிறா. அதுக்கு ஜானு சொல்கிறாங்க, உனக்கு யூஎஸ் போகணுன்னா தாராளமாக போ, அதுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை நான் ஏற்பாடு பண்ணேன். ஆனால் அங்கே போய் தங்கணுங்கிறதெல்லாம் வேணாம், ஏன்னா நம்ம பிஸ்னஸை பார்த்துக்கவே இங்கே ஆள் இல்லாமல் இருக்குது, நீ ஏன் அங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கொஸ்டின் பண்ண சாராவுக்கு இன்னும் கோவமாயிடுச்சு. அம்மா, எனக்கு தேவையான பணத்தை நானே சம்பாரித்து நானே ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணணும்னு தான் ஆசைப்பட்றேன். நான் வந்து வெறும் சாராவதியாக இருக்கணுமே தவிர ரவிச்சந்திரனோட பொண்ணு சாராவதியாக இருக்க விரும்பலை அப்படின்னு அவ சொல்கிறாள். இப்படி இந்த ஆர்குமெண்ட் கோவமாக போய்கிட்டே இருக்கு. வாங்க அடுத்த பாட்டில் பார்க்கலாம்.